விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி Chennai Silks.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
இந்த இடம் வந்து ஒரு எண்பது கோடியில் வந்து ரெனோவேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது எப்படி இருக்குது, என்னெல்லாம் மாற்றங்கள் இருக்குது, இதே இடத்துக்கு நான் சுற்றி பார்த்துருக்கேன், அதுக்கு இதுக்கு என்னென்ன வித்தியாசங்கள் அப்படின்னு பார்க்கும்போது.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கண்மணி. ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் ரொம்ப முக்கியமான ஸ்பாட் வள்ளுவர் கோட்டம்ல இருக்கோம். பின்னாடி இருக்கிற தேரை பார்த்தாலே தெரியுது, புதுசாக வந்து இந்த சென்னையில் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் போயட் திருவள்ளுவருக்காக வந்து ரீரெனோவேட் பண்ணுது. ஸோ இதில் ரீசெண்டாக வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து எண்பது கோடி வந்து இன்வெஸ்ட் பண்ணி இதை வந்து ரீரெனோவேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளுமே வந்து ஒரு ஒரு கல்லுலுமே வந்து பதிச்சு வச்சுருக்காங்க. ஸோ இங்கே நிறைய விசிட்டர்ஸ் வந்து வந்து போகிறாங்க. ஸோ இவங்க வந்து இதை எப்படி பார்க்குறாங்க அப்படின்றத வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
மம்மியோட இன்ஸ்பிரேஷன் ஆக்சுவலி அவங்க தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி அவங்க ஸ்கூல் படிக்கும் போது எக்ஸிபிஷன் வந்தாங்க. அப்போதுலேருந்து என்னை கூட்டிகிட்டு போன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. பட் எனக்கு விவரம் தெரிஞ்சு இதை ரெனோவேட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. Finally it's open now. So அதை பார்க்குறதுக்காக நான் என்னோட கிராண்ட்மா அண்ட் எல்லாரையுமே கூட்டிகிட்டு வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. Actually big thanks to Stalin sir. ரொம்ப ஆமாம், ஆக்சுவலி என்னை விட அவங்கள நான் கூட்டிகிட்டு வந்து காமிச்சது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ இருக்க சுச்சுவேஷனில் இது ரொம்பவே வந்து நம்மளுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது, பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. We enjoyed a lot. ஏதாச்சும் எல்லாருமே நம்ம கிட்ஸ்லேருந்து சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருமே கூட்டிகிட்டு வந்து நம்ம என்ஜாய் பண்ணலாம். Everyone has to come and enjoy this peaceful nature. கேட்கவே ரொம்ப வந்து கூஸ் பாம் அந்த இது வருது நமக்கு. இதை ஒன்று ஒன்று நம்ம டச் பண்ணி அந்த ஃபீல் பண்ணி திருவள்ளுவர் சிலை பார்க்கும் போதெல்லாம் எங்களுக்கு ரொம்பவே வந்து ஒரு ப்ளசன்ட் ஒரு ஃபீல், குட் ஃபீல் கிடச்சிது. ரொம்பவே நல்லாயிருக்கு. எல்லாருமே has to come and see this.
நான் எல்லா இடமும் சுற்றிட்டேன். நல்லா சுத்தமாக க்ளீனாக வச்சுக்கிறாங்க. நல்லா இருக்குது. இது அப்படியே நீட்டிச்சுன்னா நல்லாயிருக்கும். நான் மொதல் அந்த வள்ளுவர் சிலை பார்த்தேன், ரொம்ப அழகாக இருக்குது. ரெண்டாவது இங்கே ப எல்லா இடமும் கொஞ்சம் பசுமையாக இருக்கிறது நல்லா இருக்குது. சென்னைக்குள்ளே கொஞ்சம் அமைதியாக இருக்குது. பசங்க கொஞ்சம் ஃப்ரீயாக இடம் விளையாடுறதுக்கு எல்லாம் நல்லா இருக்குது. ரொம்ப வரவேற்கத்தக்கது தான் இது. ஆமாம், இது மாதிரி நிறைய இது ப கொண்டு வரணும் சென்னைக்குள்ளே.
புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க, நல்லாயிருக்கு. ரொம்ப என்ஜாய் பண்ணோம். நல்லா பெருசாகவும் கட்டியிருக்காங்க. நல்லா யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. ரொம்ப எங்கேயும் போக முடியாது, நல்லா இருக்குது. திருக்குறள் நல்லது. அது திருக்குறள் அர்த்தமும் புரியும் நம்மளுக்கு. அந்த அர்த்தத்தில் வச்சு பயன்படுத்தி.
நிறைய விஷயங்கள் புதுப்பிச்சிருக்காங்க. அண்டு உண்மையாக சொல்லணும்னா இன்னும் கூட ஏதோ அப்கிரேட் பண்ணுற மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் ஆஃப் ஆஃப் ஒர்க்கில் இருக்கிற மாதிரி இருக்குது. இது இப்படி தானா, இல்லை இதுக்கு மேலே ஏதாவது கூடம் கூடாரம், ஏன்னா கீழே திருவள்ளுவர் ச வ வரைபடம் இருக்குது, அதை கவர் பண்ணுற மாதிரி மேபி எதனா ஃப்யூச்சரில் பிளான் இருக்கலாம்.
ஓகே.
இது இன்னும் நல்லா அழகாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்னையில் இருக்கோம். அண்டு வள்ளுவர் கோட்டத்தில் இதெல்லாம் ஒரு ஒரு ஐடென்டிஃப்ஸ். நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா இது எங்கே பாருங்க, அந்த வள்ளுவர் ஸ்டாச்சு இருக்குது, அந்த valluvar kottam இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு லேண்ட்மார்க்கே க்ரியேட் பண்ண இடம்.
ஒரு லேண்ட்மார்க் மாதிரியே.
அது வந்து நான் இதுக்கு முன்னாடி இது வந்து ரொம்ப ஒஸ்ட் சினாரியோவில் பார்த்துருக்கேன். இப்போ பார்க்கும்போது total contrast, each and everything ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து நீட்டாக க்ளீன் பண்ணியிருக்காங்க. மக்கள் நம்ம வரவங்க வந்து தயவுசெய்து இதை வந்து திருப்பி இதை மாதிரி ஸ்பாயில் பண்ணாமல், குப்பை போடாமல், அழுக்கு பண்ணாமல், தயவுசெய்து இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெருமையான விஷயம். இதை நாம் தான் வந்து மெயின்டைன் பண்ணணும். ஈவன் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பெற்றோர்கள் வந்து நான் மெயினாக சொல்கிறேன், குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு வரும்போது கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டுறாதீங்க. எல்லா இடமும் சேஃப்டின்னு சொல்ல முடியாது. ஒரு சில இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஹைட் கம்மியாக இருக்குது. ஸோ நம்ம வந்து மற்றவங்கள ப்ளேம் ப்ளேம் பண்ணக்கூடாது, கவர்மெண்ட்டை ப்ளேம் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம சேஃப்டியாக இருக்கணும். அதனால் குழந்தைங்கள வரும்போது அவங்கள ஹேண்டில் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கும் வந்து குழந்தை இருக்குது. அவளை வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பார்க்கும்போது ஈஸியாக இருக்குது, அவள் எட்டி பார்க்குது அக்சஸ் பண்ணுறதுக்கு. அப்போ நான் கையை பிடிச்சிப்பேன். அந்த சேஃப்டி எல்லாத்தையும் நான் வந்து மெயின்டைன் பண்ணுறேன். அதை நாம் இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஃபாலோ பண்ணணும். இந்த பாருங்கள், இந்த மெயினாக இந்த ஈவினிங் டைம் வந்தீங்கன்னா அமேசிங் லேசர் ஷோ இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஆ, ஆமா சார், இருக்கு.
அண்ட் லைட்டிங் முன்னாடி வந்து வாட்டர் ஃபவுண்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு.
ம்.
அது இது எல்லாமே இப்போ ஃப்ரீ ஆஃப் காஸ்ட், இப்போ வரைக்கும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் இருக்குது. மேபி ஃப்யூச்சரில் ஏதாவது ஆமாம் டிக்கெட் மே ஒரு மினிமம் காஸ்ட் மெயின்டைன் பண்ணுறதுக்காக போட்டாலும் போடலாம்.
மாறலாம்.
இப்போயே வரவங்க வந்து இந்த இதெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணிக்குவாங்க. சூப்பராக இருக்குது. திருவள்ளுவர் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் எழுதியிருக்காரு. இன்றைக்கி ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டிலேயே அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறாங்க. ஒரு ஒரு குறள்லேயும் வந்து ஒரு ஒரு வாழ்க்கையோட அர்த்தங்களை வந்து பயங்கரமாக ஹைட் அண்ட் சீக்காக வச்சுருக்காரு. அது குறளோட அர்த்தங்கள் தெரிஞ்சிக்கும் போது மீனிங்ஃபுல்லாக இருக்கும்போது சின்ன வயசில் மேபி டென்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறவங்களுக்கு இதுக்குன்னே ஒரு மார்க் வச்சுருக்காங்க. திருக்குறளுக்கு இதை மீனிங்கை எழுதுனா இவ்வளோ மார்க்குன்னு சொல்லி. அது இப்போவும் டென்த்தில் இருக்கான்னு தெரியல. அப்படி இருந்தால் வெல் அண்ட் குட்.
திருவள்ளுவர் மீதும் திருக்குறள் மீதும் தீரா காதல் கொண்டவர். திருக்குறளை தூக்கி சுமந்து பரப்பியவர்.
பொதுப்பணித்துறை அமைச்சராகவும் போக்குவரத்து துறை அமைச்சராகவும் இருந்தப்போ அரசு கட்டிடங்களில் திருவள்ளுவர் படம் வச்சவர், திருக்குறளை எழுத சொன்னவர், பேருந்துகளில் குறளை இடம்பெற செஞ்சவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னுல முதலமைச்சராக தமிழறிஞர்கள் கணிச்ச திருவள்ளுவர் ஆண்ட அரசு ஆணையம் வெளியிட்டவர். வள்ளுவரை தமிழ்ச்சங்கம் வானலாவ போற்றணும்னு இந்திய நாடு தொடங்கும் குமரி முனையில சமத்துவத்தை வலியுறுத்தி வள்ளுவருக்கு வானுயர சிலை அமைச்சவர். அந்த சிலையோட வெள்ளி விழாவை நாம கொண்டாடணும். இப்படி வள்ளுவருக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் சூட்டின புகழ் மாலைகளில் மிக முக்கியமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல அவர் அடிக்கல் நாட்டின இந்த valluvar kottam. திருவள்ளுவர் சிலையும் திருவாரூர் தேரும் அமைந்துள்ள இந்த கோட்டம் தலைவர் கலைஞருடைய கனவு படைப்பு.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி Chennai Silks.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.